ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ரைஸ் சிச்சனல் இன்றைக்குடியால் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பொன்னி சீரியலோட இன்னைக்கு பிரமாதம் பார்க்க போகிறோம் நம்ம சேனல்காராக புதுசாக இருந்திங்கனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைக்கி பிரமாதம் என்ன காமிச்சிருக்காங்கன்னா பொன்னி கார்த்தி ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ்க்காக வெளியே வந்திருக்காங்க இங்கே வீட்டிலேருந்து இவங்க கிளம்புறப்பயே சக்திக்கு ரொம்ப இது ஒரு வேளை நான் போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தோண்டிட்டு இருந்துச்சு போல் இவங்க ரெண்டு பேரும் வந்து வெளியே வந்து பர்ச்சேஸ் பாதி பர்ச்சேஸ் முடி முடிச்சிட்டாங்க இந்த டைமில் பார்த்திங்கன்னா சக்தி இவங்க கூட வந்துட்டு சரி கருத்தி நீ இப்போ பொன்னியை நான் வீட்டில் விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க ஆனால் பொன்னி என்ன சொல்கிறாங்கன்னா நீ போ நீங்கள் போங்க உங்களுக்கு கிளைண்ட் இருப்பாங்களோ உங்களுக்கு ஏதோ ஒர்க் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க ஆனால் சக்தி என்ன சொல்கிறேன்னா இல்லை ஒர்க்கெல்லாம் இல்லை நான் வந்து போகிற வழியில் உன ட்ரா பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டுருக்காரு இது வந்து ரெண்டு பேருமே கேட்காமல் பொன்னி கார்த்தி ரெண்டு பேரும் என்ன இருக்காங்கன்னா உங்களுக்கு கிளைண்ட்டை போய் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கார்த்தி பொன்னியை கூட்டிகிட்டு வா நான் போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மறுபடியும் மீதி இருக்கிற பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க இந்த டைமில் பார்த்தீங்கன்னா சக்தி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் கொஞ்சம் திருத்தின்னு முடிச்சுட்டுருக்கிறாரு ஏன்னா பொன்னி கூட இவர் போகணுன்னு ஆசைப்பட்றாரு போல் இவர் கொஞ்சம் பொசசிவாக ரொம்ப காண்டில் இருக்காரு என்ன நடக்கும்னு வெயிட் பண்ணி பார்ப்போம் இதுபோல் வீடியோ நம்ம மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் நம்ம வீடியோ விட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்